உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஏரிக்கரை எங்கு உள்ளது என்றால், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கடியாப்பட்டி என்ற ஊரில் அமைந்துள்ளது. இத்தகைய ஏரி, மிகப்பெரிய ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி எங்கு உள்ளது என்றால் கடியாப்பட்டியில் உள்ளது. கடியாப்பட்டியில் மஞ்சக்காமாலை வைத்தியத்திற்கு மருந்து வழங்குகிறார்கள். 100% குணமும் ஆகின்றது. கடியாப்பட்டியின் பெருமை இன்னும் கூறிக்கொண்டே போகலாம். இந்த ஏரியில் தூர் வாரிவிட்டு அந்த மண்ணை மலை போல் மலை போல் ஆங்காங்கே குமித்து வைத்து உள்ளார்கள். பாருங்கள், நீங்களே மலை போல் குமித்தி வைத்து உள்ளார்கள். தெரிகிறதா உங்களுக்கு? மலை போல் மலை போல் குமித்தி வைத்து உள்ளார்கள் ஏரியின் நடுவே. தற்போது கால்நடைகளும் ஏரியில் மேய்ந்து கொண்டு இருக்கிறது. பில்லை தின்று கொண்டு தண்ணீர் குடித்து கொண்டு அருமையாக உள்ளது. மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியின் அருகாமையில் பழைய காலத்து அரண்மனைகள் உள்ளது. பழைய காலத்து அரண்மனை ஏரியின் அருகாமையில் உள்ளது. காடியாப்பட்டி வரும் மக்கள் அனைவருமே இந்த ஏரியை காணலாம். அருமையாக உள்ளது. வாகனங்களில் நிரப்பிக்கொண்டு தூர்வாரிய மண்ணை அருமையாக ஆங்காங்கே கூன்று போல் அமைத்துள்ளார்கள். கூன்று போல் அமைத்துள்ளார்கள். பனை மரங்களும் ஆங்காங்கே உள்ளது. கரையை பலப்படுத்துவதற்காக சுற்று வட்டாரம் ஃபுல்லாக பனைமரமும் அமைத்துள்ளார்கள். அருமையாக உள்ளது இடம். பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. அருமையாக உள்ளது. இது போன்று தமிழகத்தில் உள்ள, தமிழகத்தில் மட்டுமல்ல, அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் இது போன்று மண்ணை தூர்வாரி ஆங்காங்கே குன்று போல் அமைத்தால் அது இயற்கையாகவே ஒரு மலை போல் மாறிவிடும். இயற்கையாகவே ஒரு மலை போல் மாறிவிடும்.
பருவ காலங்களில் மேகத்தை தடுத்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இத்தகைய இவர்களே அமைத்துள்ளார்கள். என் கண்ணிற்கு தெரிகிறது 1 2 3 4 5 கூன்று தெரிகிறது. 5 குன்று. இந்த 5 கூன்றையும் ஒரு குன்றாக அமைத்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். மேகங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த குன்றுகளுக்கு உள்ளது. மலை மேகங்களை அப்படியே தடுத்து மழை பொழிய வைக்கக்கூடிய சக்தி இந்த குன்றுகளுக்கு உள்ளது. அருமையாக உள்ளது பாருங்கள். இன்னும் இது ஒன்றாக அமைத்திருந்தால் இன்னும் பார்ப்பதற்கு அருமையாக இருக்கும், மலை போல். நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி க. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.